அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மிளகாய் பருப்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி பொடி சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். உளுந்து 200 கிராம் வரும். மிளகாய் 50 கிராம், 3/4 கப் அளவு எடுத்திருக்கேன். அரை கப் கடலைப்பருப்பு 100 கிராம் வரும். ஒரு 6 பல் பூண்டு, அரை நெல்லிக்காய் அளவு புளி, கட்டி பெருங்காயம் சின்ன துண்டு 2. கடாயை வச்சுட்டு இப்போ உளுந்தை சேர்த்து வறுத்துக்கலாம். மிதமான சூட்டில் வறுத்தெடுத்துக்கணும். நல்லா வறுப்பட்டதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப எண்ணெய் சேர்த்துடக்கூடாது, பொடி கட்டிப்படும். வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். இந்த மாதிரி செவந்து வரையில் எடுத்துடலாம். அந்த நேரத்தில் உளுந்து வாசமும் நல்லா வரும். இதுலேயும் அதே மாதிரி நெய் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். நெய்யோ எண்ணெயோ ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ரெண்டு சொட்டு சேர்த்தாலே போதும். கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே எண்ணெயில் பூண்டு சேர்த்து வறுத்துக்கலாம். புளியவும் சின்ன சின்னதாக பிச்சு சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கடாயில் உப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துடலாம். வறுத்த உப்புல இருந்து தேவையான அளவு உப்பு சேர்த்தா போதும். நல்லா ஆறுனதும் இப்போ வறுத்த பருப்பு வகையெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்சியில் சேர்த்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த நேரத்தில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போது மிளகாய் பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. இட்லி பொடி சூடான இட்லி தோசை கூட நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்லாம். சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும்.